அனைவருக்கும் வணக்கம். பரம ஒலி ஆன்மீக தளத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நாய் கனவில் வந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்ப்போம். நாய்களை செல்லப்பிராணிகளாக நாம் பலரும் வீடுகளில் வளர்த்து வருகிறோம். நாய்கள் தன்னை வளர்ப்பவர்களுக்கு விசுவாசமாகவும் நன்றியுள்ளதாகவும் இருப்பது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் முன்கூட்டி எச்சரிக்கும். தன்னை வளர்த்த அந்த குடும்பத்திற்காக தன் உயிரையும் கொடுத்து அவர்களை காக்க துணிந்து நிற்கும். நாய்களை உங்கள் குடும்பத்தில் ஒருவர் போல் பாசமாக நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா கேது கிரகம் உங்களுக்கு சுபமாக இருக்கும். கூடவே சனி கிரகத்தையும் பலமாக்கும். நாய்கள் கால பைரவரின் வாகனமாக இருக்கிறது. ஆகையால் நாய்கள் மீது உண்மையான பாசம் கொண்டிருப்பவரை யம தர்மம் நெருங்காமல் கால பைரவர் காத்து நிற்பார். நம் குல தெய்வங்கள் நாய்களை நம் கனவில் காண்பித்து அதன் மூலம் நமக்கு என்ன உணர்த்துகிறார்கள் என்பதை இனி பார்ப்போம். நாய் உங்களை நோக்கி ஓடி வருவது போல் கனவு கண்டால் உங்களுடைய பழைய நெருங்கிய நண்பருடன் சந்திப்பு நிகழப்போகிறது என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. நாய் உங்களை தன் நாவால் நக்குவது போல் கனவு கண்டால் இது நன்மை தருவதாகும். உங்களுக்கு தேவையான உதவிகள் வரப்போகிறது, நல்ல காலம் ஆரம்பமாகிறது என்பதை இந்த கனவு காட்டுகிறது. நாய் ஒரு இடத்தில் படுத்திருப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் நிலமோ வீடோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையவிருப்பதை இந்த கனவு மூலம் அறிந்து கொள்ளலாம். நாய் உங்களை பார்த்து குரைப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி வரவிருப்பதை இந்த கனவு காட்டுகிறது. நாய் குட்டிகளை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்கள் நடக்கப் போகிறது, புது உறவுகள் உண்டாகும், உங்கள் தொழிலில் புதிய திட்டங்களை வகுத்து வெற்றி பெற இருப்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. நாய் உங்களை துரத்துவதாக கனவு கண்டால் யாரோ உங்கள் மீது பழி சுமத்த போகிறார்கள், கவனமாக இருக்கவும் வீண் பேச்சுகளில் ஈடுபடாமல் தவிர்க்கவும் இந்த கனவு உங்களை எச்சரிக்கிறது. பல நாய்கள் ஒன்றாக இருப்பதை கனவில் கண்டால் கனவு காண்பவர் தன் குடும்பத்தோடு இருக்க வலியுறுத்தப்படுகிறது. குடும்ப உறவு சரியில்லை என்றால் அதை சரி செய்யவும் விட்டு கொடுத்து நடக்கவும் இந்த கனவு உணர்த்துகிறது. நாய் உங்களை கடித்து விடுவதாக கனவு கண்டால் கனவு காண்பவருக்கு பொருளாதார சிக்கல் ஏற்பட போகிறது என்பதை இந்த கனவு குறிக்கிறது. இது போன்ற தீய பலன் தரும் கனவு வந்தால் பக்கத்தில் இருக்கும் காலபைரவர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அல்லது உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு நாய்களுக்கு உணவு வையுங்கள். இப்படி செய்வதால் உங்களுக்கு வரவிருக்கும் துன்பங்கள் விலகும். உங்கள் குலதெய்வம் உங்களை காத்து நிற்கும்.
காலபைரவர் கோயில் பக்கத்தில் இல்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் காலபைரவர் கோயில் எண் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பு கொண்டு பரிகார பூஜை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் கனவு சம்பந்தமான தகவல் வேண்டுமென்றால் கமெண்ட் செய்யுங்கள். ஐயன் முனீஸ்வரன் காலபைரவன் அருளால் உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். நன்றி. மீண்டும் பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். வணக்கம்.